வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் சார்பாக நடத்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பல்வேறு வகையான பொதுமக்களில் 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதில் கலந்து கொண்ட ஒரு பெண் ஜாதகர் ஒருவருடைய விளக்கம்தான் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். ஒரு பெண், 34 வயது மதிக்கக்கூடிய பெண், அவருடைய கணவர் காவலராக இருக்கின்றார். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய ஜாதகம் எதன் அடிப்படையில் இவ்வாறு ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கலாம். மற்றும் முதலில் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மரணமடைந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நாம் மனமாற வேண்டிக் கொள்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம். அவர்களுடைய ஆன்மா இறைவனின் நிழலில் இளைப்பாறுவதற்கு அவர்களுக்காக மனமுருக பிரார்த்தனை செய்து இந்த பதிவினை தொடங்குகின்றேன். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒரு அரசியல் நிகழ்வு. அரசியல் நிகழ்வு என்றாலே 10, 11 தொடர்பு இருக்கணும். சூரியன், சனி, செவ்வாய் தொடர்பு இருக்க வேண்டும். அதுபோல இது ஒரு வகையான விபத்து, அசம்பாவிதம். அசம்பாவிதம் என்றாலே, விபத்து என்றாலே அதற்கு செவ்வாய் தான் முழுமுதற் காரணமாக இருப்பார். செவ்வாய் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். மற்றும் சனி செவ்வாய் இந்த தொடர்பு இல்லாமல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. அவர்களுடைய தசாபத்தி அடிப்படையிலும் இதற்கு காரணமான இருக்கக்கூடிய அந்த அரசியல் தலைவர்களுடைய தசாபதிகள், அவர்களுடைய கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதையெல்லாம் தொடர்பு படுத்தி பார்த்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். குறிப்பாக இந்த அரசியல் நிகழ்விற்கு தமிழக வெற்றிக் கழகம் அவருடைய கட்சியின் தலைவர் ஆக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஜாதகம் எப்படி இருக்கின்றது மற்றும் அரசு இந்த நிகழ்விற்கு முழுமுதற் காரணமாக அரசுதான் எந்த ஒரு தமிழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்வுகள் நடந்தாலும் அதற்கு அரசு சார்ந்த கடமைகளும் நிறைய இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அரசுக்கு தலைமை வகிக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் கரூர் என்றாலே அந்த பகுதியை சேர்ந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாதகம், இவர்களுடைய ஜாதகம்லாம் எப்படி இருக்கின்றது, இந்த நிகழ்வு எவ்வாறு நாம் தொடர்புபடுத்தி பார்க்கலாம், இவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அம்சங்கள் இருந்தால் அவருக்கு இது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள்லாம் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மற்றபடி இது ஒரு வகையான பொதுப்படையான ஒரு புரிதலுக்கான ஒரு பதிவு தான். யார் சார்ந்தும் நாம் இதை குற்றச்சாட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பதிவு கிடையாது. அவர்களுடைய ஜாதக அம்சங்கள் என்ன இருக்கின்றன மற்றும் அவர்கள் அப்படிப்பட்ட கால சூழலில் எப்படி செயல்பட்டால் அது போன்ற தன்மைகளிலிருந்து விலகி இருக்க முடியும் என்பதற்கான பதிவு தான் இது. நாம் இப்பொழுது அந்த மரணமடைந்த ஒரு ஜாதகர், 34 வயது நிரம்பியிருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகர், அவருடைய ஜாதகத்தை பார்க்க இருக்கின்றோம். அவருடைய ஜாதகத்தில் நவாம்சம் எந்த அளவுக்கு மிக முக்கிய பங்காற்றுகின்றது என்பது இவருடைய ஜாதகம் மிக மிக தெளிவான ஒன்றாக இருக்கும். நவாம்சத்தின் முக்கியத்துவம் இவருடைய ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதுவும் கிட்டத்தட்ட 30-40 வயதுக்குள் உட்பட்டவர்களுக்கு நவாம்சம் அதிகபட்சமாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். 40 வயது கடந்தவர்களுக்கு ராசி கட்டம் முழுமையான பலன்களை கொடுத்தாலும் நவாம்சம் என்பது மிக மிக அவசியம். நவாம்சம் நன்றாக இருந்தால்தான் அவர்களுடைய வாழ்வியல் பலன்கள் சிறப்பாக அமையும். அதன் அடிப்படையில் இவருடைய நவாம்சம் என்ன சுட்டி காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவர் வைகாசி 6ஆம் தேதி ஆயில்யம் 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கடக ராசியில் மிதுன லக்னத்தில் சப்தமி திதியில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு நவாம்சத்தை பார்க்கும் பொழுது நான் ஆயுள் என்றாலே நான் குறிப்பிடுவது என்னுடைய விதி இதுதான். 3 6 8 10. 3 6 8 10 தொடர்பு இருந்தால் அவர்களுக்கு ஆயுள் நன்றாக இருக்கும். அந்த கிரகங்கள், அதில் இருக்கக்கூடிய தன்மைகள், அதில் இருக்கக்கூடிய அந்த தசாபதிகளோ அந்த இடம் சார்ந்த அதிபதிகளோ எவ்வாறு இருக்கின்றார்களோ அதன் அடிப்படையிலேயே ஆயுளை முடிவு செய்யக்கூடியது என்னுடைய பொதுப்படையான விதி. இது அனைத்திற்கும் பொருந்திருக்கின்ற பல்வேறு ஜாதகம் சார்ந்தும் நான் விளக்கியிருக்கின்றேன். இவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலே சூரியனும் சந்திரனும் இருக்கின்றார்கள். நவாம்சத்தில் நவாம்சம் மிக மிக முக்கியம். ஆயுள் சார்ந்து திருமணம் சார்ந்து பார்க்கும் பொழுதெல்லாம் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது நவாம்சம் பார்த்து தான் அடுத்த முடிவுகளை எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு லக்னத்திலேயே சூரியனும் சந்திரனும், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார். அதிக அன்புள்ளம் கொண்டவர், உணர்வுபூர்வமாக இருக்கின்றார். ஏழாம் அதிபதி சூரியன் ஆக இருப்பதன் அடிப்படையில் இவருடைய கணவர் ஒரு காவலராக இருந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு லக்னாதிபதியே நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் வருகின்றார். நான் குறிப்பிட்டேன் மூன்றாம் இடம் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்று, சனி செவ்வாய் எப்படி இருக்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தேன். விபத்து என்றாலே செவ்வாய் என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். இவருடைய மூன்றாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாகி ஆறாம் இடத்தில் வருகின்றார். இவருடைய ஆறாம் அதிபதி லக்னத்தில் வருகின்றார். லக்னாதிபதி நீச்சமாகி மூன்றாம் இடம். இந்த லக்னம் 3 6 அந்த கனெக்டிவிட்டி நீங்கள் பார்த்தால் தெரியும். அதே போல இவருக்கு ராகு வந்து கும்பம் என்றால் ராகுவும் பார்க்க வேண்டும். 11ஆம் இடம் வருவது. 10 11 என்றால் அரசு தொடர்புகள், அரசியல் தொடர்புகள் நிகழ்வுகளையும் பார்க்க வேண்டும். மற்றும் இவருக்கு 5இல் கேது, 6இல் வந்து நீச்ச யோகம் இருக்கு. மூன்றாம் இடம் நீச்ச யோகம், ஆறாம் இடம் புதன் செவ்வாயும் சார்ந்த நீச்ச யோகம் இருப்பினும் இவருக்கு ஆறாம் அதிபதி லக்னத்தில் வருவது சிறப்பு இல்லை. மற்றும் இவருக்கு எட்டாம் இடம் பார்க்க வேண்டும். எட்டாம் அதிபதியும் மறையக்கூடிய சூழல் தான் இருக்கின்றது. புதன் எட்டாம் அதிபதியாக இருந்து அவரும் மறைகின்றார். அதே போல 10ஆம் இடம் பார்க்க வேண்டும். இவருடைய 10ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் கூட இவருடைய 10ஆம் அதிபதியான செவ்வாயும் நிச்சயமாக மறைகின்றார். இதுபோன்று 1 3 6 8 10 இந்த இடங்கள் எதுவுமே அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பது தெளிவாக இவருக்கு தென்படுகின்றது. லக்னாதிபதியும் நீச்சமாகின்றார், மூன்றாம் அதிபதியும் நீச்சமாகின்றார், ஆறாம் அதிபதியும் லக்னத்தில் வருகின்றார் மற்றும் எட்டாம் அதிபதியும் மறைகின்றார், 10ஆம் அதிபதியும் நீச்சமாகி மறைகின்றார். இவர் தெளிவாக தெரிகின்றது இவருடைய நவாம்சம் எந்த அளவுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பது தென்படத்தான் செய்கின்றது. இதன் மூலமாகவே நாம் குறிப்பிட்டு விடலாம், இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு மிக மிக அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. அதை சார்ந்து நாம் வாழ்வியலை எவ்வாறு வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சரியாக செயல்பட்டிருந்தால் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படாது. இவருடைய ராசி கட்டம் என்ன சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவருடைய லக்னத்திலே சுக்கிரனும் கேதுவும். சுக்கிரன் கேது என்றாலே உங்களுக்கு தெரியும், இது போன்ற கலை ஈடுபாடுகள் நாட்டம் அதிகமாக இருக்கும். இது போன்ற ஒரு நல்ல ரசிகர்களாக இருப்பார்கள். ஒரு சினிமா சார்ந்த நாட்டம் விருப்பம் எல்லாம், வாழ்வியல் நாட்டம் எல்லாம் அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். சுக்கிரன் கேது இவருக்கு இருக்கு. அதே போலதான் நடிகர் விஜய் அவர்களுக்கும் சுக்கிரன் கேது இணைவு 9ஆம் இடத்தில் இருக்கும். இவருக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய், நீச்ச சந்திரன் மற்றும் நீச்ச செவ்வாயும் இணைந்திருக்கின்றார்கள். இவருக்கு சுக்கிரன் புஷ்கரநாமம்ச நட்சத்திர சாரம், செவ்வாயும் புஷ்கரநாமம்ச நட்சத்திர சாரம், குரு உச்சமாக சந்திரனுடன் செவ்வாயுடன் இணைந்திருக்கக்கூடிய இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வலுவாக உள்ளது. இருந்தாலும் கூட அவருக்கு சந்திரன் செவ்வாய், இதே சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்த சேர்க்கை நடிகர் விஜய் அவர்களுக்கும் இருக்கும். அதே போல விஜய் அவர்களும் கடகராசி தான். அதன் அடிப்படையில் இவருக்கு கடகராசியாக இருப்பதனால் கோச்சார அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது கடகராசிக்கு என்னதான் அஷ்டமசனி நிவர்த்தியாகிவிட்டாலும் முழுமையாக முடிவடைந்த பாடில்லை.
அஷ்டம சனி என்பது இன்னும் சனி வக்ர நிலையில் தான் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். வக்ர நிவர்த்தி ஆவதற்கு இன்னும் கால சூழல் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்னும் கடகராசி நண்பர்களுக்கு முழுமையான அந்த அஷ்டம சனி முடிவடைந்து விட்டதாக நாம் கருத முடியாது. அதுவும் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் மிக மிக கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதேதான் இவருக்கும், அதேதான் நடிகர் விஜய் அவர்களுக்கும் அதேதான். நம் நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை விளக்கியிருந்தோம், பின்பு அதை பற்றி சொல்கின்றேன். இவருக்கு 4இல் மாந்தி மற்றும் 7ஆம் இடத்தில் ராகு மற்றும் 8ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக, அஷ்டமத்தில் சனி ஆட்சியாக இருந்தாலும் கூட அவர் வக்கரமாக இருக்கின்றார். அதுவும் அவ்வளவு சிறப்பான பலன்களை தராது. மற்றும் அவர் 9ஆம் அதிபதியாக இருந்து அஷ்டமத்தில் மறையக்கூடாது. நம் நடிகை ஸ்ரீதேவி அவர்களுடைய ஜாதகத்தையும் பார்த்திருப்போம். இதே போன்ற தன்மைகள் தான் அவருக்கும் இருக்கும். அவருக்கு சந்திரன் உச்சமாகி 12இல் மறைவார். இவருக்கு சூரியன் மறையக்கூடிய அமைப்பிற்கு புதன் 11ஆம் இடத்தில் இருக்கின்றார். இவ்வாறு தான் இவருடைய அமைப்பு இருக்கும். இதிலும் தெளிவாகவே தெரிகின்றது. அவருடைய நவாம்சமே மிகவும் அந்த விபத்துக்கள் ஏற்படுவதற்கெல்லாம் அதிகமான காலச்சூழல் தன்மைகள் தென்படுகின்றன. அதை சார்ந்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நவாம்சமே குறிப்பிடுகின்றது. அதேபோல ராசி கட்டமும் இவருடைய 3ஆம் அதிபதியான சூரியன் 12இல் மறைகின்றார் மற்றும் இவருடைய 6ஆம் அதிபதியான செவ்வாய் நீச்சமாகின்றார். குறிப்பிட்டபடி செவ்வாய் இங்கும் நீச்சம், ஒரு வகையான வர்க்கோத்தம அமைப்பு தான் இருக்கின்றது. இவர் நடிகர் விஜய் சார்ந்து இந்த அளவுக்கு ஈர்ப்பு கொண்டிருப்பதற்கு இந்த சுக்கிரன், கேது மற்றும் சந்திரன், செவ்வாய் இவருக்கும் விஜய் அவர்களுக்கும் உள்ள அந்த கிரக சம்பந்தப்பட்ட சேர்க்கை அமைப்புகள் எல்லாம் தொடர்புகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றும் இவருக்கு 7இல் ராகு, 8ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக இருந்தாலும் கூட சனி செவ்வாய் பார்வை இருக்கின்றது. அதே போல இவருக்கு 10ஆம் இடம் பார்க்க வேண்டும். 10ஆம் இடத்துக்கான குரு 2ஆம் இடத்தில் உச்சமாக வருகின்றார். இருப்பினும் கேது இவருக்கு லக்னத்தில் வருவது அவ்வளவு சிறப்பில்லை. இதெல்லாம் தெளிவாக தென்படுகின்றது. இவருக்கு இது போன்ற சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன என்பது. அவருடைய தசாபதிகள் சார்ந்து பார்க்கும்பொழுது முதலில் கேது, அடுத்து முதலில் புதன் திசை, அடுத்து கேது திசை, அடுத்து சுக்கிரன், சூரியன் என்று இருக்கின்றது. தற்பொழுது அவருக்கு சென்று கொண்டிருப்பது சூரியன் திசை தான். சூரியன் திசை என்றாலே 12இல் உச்சமாக மறையக்கூடிய அமைப்பு, 12இல் மறையக்கூடிய அமைப்பு மற்றும் 3ஆம் அதிபதியும் அவர். இது போன்ற அதிகமான அலைச்சல் பயணங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால சூழல் தான் அவருக்கு. ஒருவருக்கு 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் மறையக்கூடிய அமைப்பில் தசா நடத்தி கொண்டிருந்தாலே அவர்கள் எது போன்று செயல்பட வேண்டும்? அதுவும் சூரியனாக இருப்பதனால் கொஞ்சம் நிதானம் இல்லாமல் அவசரம் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு கால சூழல் தான் ஏற்படும். அவர்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவர்களால் எந்த அளவுக்கு சிறப்பாக கையாள முடியும் என்பதை சொல்ல முடியாத ஒரு காலச்சூழல் தான் நிலவும். அதன் அடிப்படையில் இவருக்கு சூரியன் சார்ந்த இப்பொழுது குரு புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. குரு அவருக்கு 10ஆம் அதிபதி. அவர் 2ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். இந்த காலச்சூழலில் அவருக்கு மரணம் அடைந்திருக்கின்றது. மற்றும் பொதுவாக ஒரு மரணம் என்றாலே அதற்கு அஷ்டமம் தான் பார்க்க வேண்டும். 8ஆம் இடம், 8ஆம் இடத்தில் இவருக்கு சனி இருப்பதும் அவர் பார்வை அமைப்புகள் எல்லாம் இவருக்கு புணர்வு தோஷமும் இருக்கின்றது. குருச்சந்திர யோகம் இருந்தாலும் கூட அது 2ஆம் இடத்தில் ஒரு நீச்ச கிரகங்களுடன் சேர்ந்து சனியின் பார்வையில் இருப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. இவ்வாறு இவருடைய கிரக அமைப்புகள் மிக தெளிவாக தென்படத்தான் செய்கின்றது. மற்றும் இவரை சார்ந்து நாம் இந்த நிகழ்வுக்கு அதில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், அவர்களுடைய ஜாதகம் என்ன சொல்கின்றது என்றால், நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் ஏற்கனவே ஜாதக விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். அவருடைய ஜாதகம் மிக மிக யோகமான அமோகமான ஜாதகம், அரசியலில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஜாதகம், மறுப்பதற்கில்லை. ஆனால் அவருடைய கால சூழல் தான் அவ்வளவு நன்றாக இல்லை என்று குறிப்பிட்டிருந்தேன். அதுவும் நான் சென்ற பதிவிலேயே அவருடைய ஜாதகமும் அவருடைய கட்சி ஜாதகமும் சொல்லியிருந்தேன். அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னன்னா, விஜய் அவர்களுக்கு நல்ல ஜாதகமாக இருந்தால் இப்போ உள்ள காலத்தில் நிறைய போராட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் எடுக்கணும். நிறைய பிரச்சனைகளை சந்தித்து தான் அவர் வந்து மேலே வர முடியுமே தவிர அவ்வளோ சாதாரணமாக அவரால் எளிதாக அந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஏன்னா அவர் சுக்கிரன் திசையில் குரு புத்தி சென்று கொண்டிருக்கின்றார். குரு அவருக்கு 4 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறைகிறார். அதன் அடிப்படையில் நிறைய பிரச்சனைகள், போராட்டம், அதுவும் மக்கள் சார்ந்த இது போன்ற பொதுமக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை சர்ச்சைகள் எல்லாம் சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் போராட்டங்களை முன்னெடுக்கணும். இது போன்ற அவர் வந்து பேரணிகள்லாம் நடத்துறது சிறப்பு தான், இது இல்லை என்று சொல்லவில்லை. மக்களை சந்திக்க வேண்டும். ஆனால் மக்கள் பிரச்சனைகள்லாம் முன்னெடுத்து பேசுறாரு. இல்லைனாலும் இருந்தாலும் கூட இது வந்து மக்கள் சார்ந்த ஒரு போராட்டம், ஒரு எழுச்சியாக இருக்க வேண்டுமே தவிர இவர் சார்ந்த ஒரு பேரணியாக இருப்பது வந்து அவ்வளவு சிறப்பாக எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் என்று தெரியவில்லை. ஆனாலும் இது அரசியல் காலம், இன்னும் ஒரு வருட காலத்திற்கு இது போன்ற பயணங்கள் இதெல்லாம் அதிகம் தேவை இருக்கின்றது. எந்த அளவுக்கு மக்களை சந்திக்கின்றாரோ அந்த அளவுக்கு அவருக்கும் பலன் இருக்கத்தான் செய்கின்றது. அதிகப்படியான கூட்டம் கூடுகின்றார்கள். ஆனாலும் இது போன்ற அசம்பாவிதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொண்டுதான் அவர் சமாளிக்க வேண்டும். இவருடைய ஜாதகம் நன்றாக இருந்தாலும் இந்த தேர்தல் வரையுமே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கின்றது. மற்றும் விஜய் அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் நான் குறிப்பிட்டிருந்த திருமணம் மற்றும் குழந்தைகள் மற்ற அமைப்புகள் எல்லாம் இந்த அவருக்கும் அஷ்டமத்தில் வந்து செவ்வாய், அஷ்டமாதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருப்பார் விஜய் அவர்களுக்கு. நீங்கள் இந்த அஷ்டமத்தை நீங்கள் பார்த்தோம் என்றாலே உங்களுக்கு தெரியும். பல்வேறு இந்த விஜய் அவர்களாக இருக்கட்டும், அது உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், மற்றும் செந்தில் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், மற்றும் MK Stalin அவர்களுடைய ஜாதகமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த அஷ்டமத்தில் அந்த செவ்வாய் தொடர்பு ஏதாவது இருக்கும். இல்லைன்னா செவ்வாய் காலகட்டம் அவர்களுக்கு இருக்கும். இது போன்ற விபத்து என்றாலே செவ்வாயும் சனியும் தொடர்புபடுத்தாமல் நாம் கடந்து போக முடியாது. அதன் அடிப்படையில் விஜய் அவர்களுக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் அவருக்கு நீச்சமாகி 11ஆம் இடத்தில் இருப்பது இது போன்ற விபத்துக்கள், இவர் அவருக்கே இது போன்ற விபத்துக்கள் எல்லாம் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குறிப்பாக அரசியல் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடும் பொழுது அவருக்கே கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் இது போன்ற மக்கள் சார்ந்தும் பொதுமக்கள் ஒரு கூட்ட நிகழ்வுகள் எல்லாம் மிக மிக கவனமாகத்தான் அவர் கையாள வேண்டும். இது வந்து அதை தவிர்க்க முடியாது. அதுக்காக சில செயல்பாடுகளை முன்னெடுப்புகளை செய்யும் பட்சத்தில் அதிலிருந்து விலகி இருக்கலாம். அதுவும் இந்த கால சூழல் வந்து குரு புத்தியாக சுக்கிரன் திசை அமோகமாக இருக்கின்றது. கலைத்துறை நாட்டம் அவருக்கு இன்னும் இருக்கின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றேன். 2030 வரை இன்னும் ஒரு சிறிது காலகட்டத்தில் அடுத்த தேர்தலில் மிக சிறப்பாக வலம் வருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சுக்கிரன் முடிந்தால் அடுத்து சூரியன் திசை மிக மிக அமோகமாக இருக்கும். ஆனாலும் இன்னும் அவருக்கு கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கு. ஒரு இந்த ஒரு தேர்தலில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்களை, இது போன்ற மறைமுக எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்து தான் அவரால் வலம் வர முடியும். அதேபோல திரு MK Stalin அவர்களுடைய ஜாதகத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றேன். அவருக்கு இந்த காலத்தில் அவருக்கும் அஷ்டம சனி தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதேபோல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவனம் எல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். மற்றும் அவருக்கும் பார்த்தோம் என்றால் செவ்வாய் சனி 6-8 பார்வையாக இருக்கின்றது. 6-8 பார்வையில் அவருக்கு சனி திசையில் செவ்வாய் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். அவர் என்றால் அவர் இந்த அரசு, தமிழக அரசை அவர் தான் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்போ மக்களையும் அவர் கையாள வேண்டிய கடமை பக்குவம் இருக்கின்றது. அவருக்கு ஒரு நிகழ்வு என்றால் அது மக்களுக்கும் சேர்ந்து தான் பார்க்க வேண்டும். மக்களுக்கு ஒரு நிகழ்வு என்றால் அவருக்கும் சார்ந்ததாக தான் இந்த காலம் இருக்க வேண்டும் என்றால் ஒரு முதல்வர் அதற்கான பொறுப்பு ஏற்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த சனி செவ்வாய் 6-8 இருப்பதனால் அவரும் எப்படிப்பட்ட ஒரு அரசு நிகழ்வுகளை, அதிகாரிகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற தன்மைகள் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது.
அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் அவருக்கும் செவ்வாய் நீச்சம். இந்த செவ்வாய் தொடர்பு எல்லாருக்குமே இருக்கும், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். உதயநிதி செவ்வாய் அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் அவருக்கும் அஷ்டமாதிபதி நீச்சமாகி 4ஆம் இடத்தில் வருவார். அவருக்கு லக்னாதிபதியும் நீச்சம், அஷ்டமாதிபதியும் நீச்சம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. அதன் அடிப்படையில் மற்றும் அவருக்கு இது போன்ற இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா சனி தசையில ராகு புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு சனி குரு இருந்துச்சு. கலைத்துறை சார்ந்த நாட்டம், சினிமாலாம் நடிச்சிட்டு வந்தார். பூர்வ புண்ணிய பலன்களை சிறப்பாக அனுபவிக்கின்றார். இருந்தாலும் சனி ராகு என்பது வந்து அவருக்கு ரிஷபராசி தான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கோச்சார சூழல் நல்லா இருந்தாலும் கூட சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலம் வரை அனைத்து ராசியினருமே கவனமாக தான் இருக்க வேண்டும். அதுவும் சனி மீனத்தில் இருக்கும்பொழுது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இவர் ரிஷபராசிக்கு பொதுவான அடிப்படையிலான பலன்கள் நன்றாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இவருடைய தசாபதி அடிப்படையில் சனி தசையில் அவருக்கு இப்பொழுது சென்று கொண்டிருப்பது ராகு புத்தி. இந்த காலம் அவருக்கு ஒரு மனசஞ்சலம், குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். அரசியலை சாதிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் எடுத்து செல்ல முடியும் என்று அந்த உறுதிப்பாடான ஒரு குழப்பமான ஒரு மனநிலை, எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நிதானமாக கவனமாக எடுத்து கையாள வேண்டிய ஒரு சூழல் காலகட்டம் தான் அவருக்கு இருக்கின்றது. அதேபோல கரூர் என்றாலே நாம் செந்தில் பாலாஜி அவர்களையும் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். மற்றும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் அவருடைய ஜாதகம் ஏற்கனவே விளக்கி இருக்கின்றேன். நான் முன்பே சொல்லியிருந்தேன், அவருக்கு இப்போ பிரச்சனையான காரணம் தான். இருந்தாலும் கூட அடுத்த வந்து அவருக்கு இப்போ ராகு தசை போயிருக்கு. ராகு தசை வரைக்குமே பிரச்சனைகள் தான். அடுத்து வரக்கூடிய குரு தசை தான் அவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ராகு தசையில் அவருக்கு இந்த சனி புத்தியில தான் அவருக்கும் நிறைய அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய வந்துச்சு. இந்த அவருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும் மற்றும் அரசு தொடர்புகளிலும் ஒரு மந்திரியாக இருந்து அதிலிருந்து வெளியில வந்திருக்காரு. அவருக்கு ராகு 12ல மறைகிறார். இந்த ராகு அவருக்கு பெரிய யோக பலன்களை கொடுக்க முடியாது. ஆனாலும் 12ஆம் இடத்தில் ஒரு சூரியனுடன் சேர்ந்து நீச்ச யோகம் இருக்கு. அதன் அடிப்படையிலேயே அவர் இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த ராகு காலகட்டம் அவருக்கு பலன்களை வழங்கி கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் அவர் மந்திரி பதவியை பறித்திருக்கின்றது. இப்பொழுது ராகு சார்ந்த புதன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றார். அவருக்கு புதன் 11ஆம் இடத்தில் ஆட்சி உச்சமாக இருக்கின்றார். பொதுவாக 11ஆம் இடம் சார்ந்த புதன் ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது அரசியல் நிகழ்வுக்காக எந்த எல்லைக்கும் செல்ல முடியும் என்ற ஒரு காலசூழல் தான் இருக்கின்றது. அதே போல அவருக்கு இப்பொழுது என்னதான் நம் இந்த புதன் தசா புத்திகள் அவருக்கு அதிக அளவு சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் ராகு தசையாக இருப்பதனால், அதுவும் 12இல் மறைவதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலசூழல் தான் இருக்கின்றது. அதனால் எந்த எல்லைக்கும் செல்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருப்பதனால் மனக்குழப்பம், சஞ்சலங்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய காலசூழலை நிதானமாக பக்குவமாக அவரும் கையாள வேண்டும். மற்றும் அவருக்கு மேசராசி என்றாலே இப்பொழுதுதான் அவருக்கு ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் இந்த காலசூழலை எந்த அளவுக்கு பக்குவமாக சிறப்பாக அவருடைய வாழ்வியலுக்கும் சரி கட்சி சார்ந்தும் நிதானமாக அவர் செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு காரணமாக இருக்கின்றது. இதுதான் இது போன்ற அசம்பாவிதம் கரூரில் நடந்த மிக துயரமான ஒரு சம்பவத்தில் இறந்த ஒருவருடைய ஜாதகத்துக்கும் மற்றும் அதை சம்பந்தப்பட்ட அந்த அரசியல் அரசு தொடர்புகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகளாக நான் குறிப்பிட விரும்புவது, அவருடைய இறந்தவர்களுடைய ஆன்மா இறைவன் அடியில் இளைப்பாறுவதற்கு நாம் மீண்டும் ஒரு முறை பிரார்த்தனை செய்து கொண்டு புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.